வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம உடலுக்கு நல்ல ஆரோக்கிய நன்மைகளை வழங்கும் ஒரு அற்புதமான உணவான தயிரை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தினசரி தயிரை உணவில் சேர்ப்பதால் என்னென்ன நன்மை கிடைக்கணும்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க. செரிமானத்தை மேம்படுத்தும் தயிர். தயிரில் இருக்கும் ப்ரோபயோட்டிக்ஸ் குடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவுகிறது. இது மலசிக்கல், அமிலத்தன்மை, வயிற்று கோளாறு போன்ற பிரச்சனைகளை வந்து தடுக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க டெய்லி வந்து ஒரு கப் வந்து தயிர் வந்து சாப்பிடலாம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். தயிரில் இருக்கும் நன்மை பயக்கும் நுண்ணுயிரிகள் உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கி நோய்களை எதிர்த்து போராட உதவுகிறது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கு உறுதி அளிக்கிறது தயிர். தயிரில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் நிறைந்ததால் எலும்புகளை வலுவாக்கி அசிஸ்டோபோரஸ் என்ற நோய்களை தடுக்கிறது. குழந்தை முதல் பெரியோர் வரை அனைவரும் தயிரை உணவில் சேர்த்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்க தயிர் கெட்ட கொழுப்புகளை குறைத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. அதனால இதய நோய்கள் அபாயம் குறையும். ஹார்ட் பேஷண்ட்ஸ் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து ஒரு கப் வந்து தயிர் வந்து சாப்பிடலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உடல் எடையை கட்டுப்படுத்தும். தயிரில் உள்ள புரத புரோட்டீன் மற்றும் நல்ல கொழுப்பு உடலில் மெட்டபாலிசத்தை அதிகரித்து பருமன் பிரச்சனைகளை குறைக்க உதவுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த உணவு தயிர். தயிரில் இருக்க இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தி டயபெட்டிக்ஸ் இருப்பவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது தயிர். தயிரில் உள்ள லாக்டிக் ஆசிட் தோலை பளபளப்பான மாற்றுகிறது. மேலும் தலைமுடிக்கு ஈரப்பதம் அளித்து முடி நரம்பை வலிமை பெற செய்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக மன அழுத்தத்தை குறைக்கும் தயிரில் உள்ள நுண்ணுயிர்கள் மனநிலையை கட்டுப்படுத்தி மன அழுத்தத்தை, கவலை போன்ற பிரச்சனைகளை வந்து தடுக்க வந்து உதவுகிறது. இவ்வளவு நன்மைகள் கொண்ட தயிரை தினசரி உணவில் சேர்த்து கொள்வது அவசியம். இதை எப்படி நீங்கள் சாப்பிடுவீங்க? சாதாரண தயிரை சாப்பிடுவீங்களா, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதமாக சாப்பிடுவீங்களா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த அற்புதமான வீடியோவை மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.